வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்கன்னு நம்புறேன். இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் அபகான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கூலிங் பிளேஸ் தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சவுதி அரேபியாவில் தமிழ் பீப்புள், நம்ம ஹிந்தி தமிழ் பீப்புள் எல்லாமே இருக்காங்க. நம்ம 4 பேரும் தமிழ் பீப்புள் தான், ஒவ்வொரு ஏரியாலேருந்து வந்திருக்கோம். அங்கே வந்த விஷயங்கள், அப்புறம் இங்கே எப்படி வேலை போயிட்டு இருக்கு, சில விஷயங்கள்லாம் உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு புதுசாக சவுதி, குறிப்பாக சவுதி அரேபியா வரவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ பயணம் பண்ணுவோம். வாங்க, ஒவ்வொரு லைஃப்பை பற்றி என்ன நடக்குதை பற்றி நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்போம். ஓகே, இது ஃபஸ்ட்டு நம்ம தம்பி எங்கேருந்து வராங்கன்னு கேட்டுப்போம்.
வணக்கம் ப்ரோ.
எங்கேருந்து வரீங்க?
எனக்கு வந்து மயிலாடுதுறை ப்ரோ. எனக்கு மயிலாடுதுறை திருக்கடையூர் எனக்கு ஊர்.
ஓகே,
நான் வந்து ஒரு மாதம் ஆச்சு சவுதி அரேபியா வந்து.
ஊரில் என்ன வேலை பார்த்தீங்க?
ஊரில் வந்துட்டு ஃபயர் ஃபைட்டிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சென்னையில்.
ஓகே
முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன்.
ஓகே ஓகே 2 வருஷம் ஒர்க் பண்ணீங்களா? 2 வருஷம் ஒர்க் பண்ணுறீங்களா சென்னையில்?
2 வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பேன்.
ஓகே, அங்கே போன பிறகு இங்கே வந்த உடனே உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு? இங்கே வந்து இந்த கிளைமேட் எப்படி இருக்கு?
அனுபவம் ஃபஸ்ட்டு வந்த
எல்லாமே உங்களுக்கு செட் ஆகுதா எப்படின்னு பற்றி சொல்லுங்க.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு எனக்கு. எதுவுமே யாரும் தெரில.
ம் ம்
சொன்னாங்க எல்லாருமே சவுதி அரேபியா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் நம்பிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு எனக்கு பயமாக இருந்துச்சு ஒரு நேரத்தில்.
ஓகே
அப்புறம் சில பல நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு எனக்கு, சரி ஓகே தான் அப்படின்ட்டு.
ஆ
ஒரு 10 நாளாக டமாமுங்கிற ஒரு ஏரியாவில் தூக்கி போட்டிருந்தாங்க.
ஓகே ஆ
அங்கே கொஞ்சம் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப முடியல என்னால் அங்கே இருக்கும்போது.
ஓகே
10 நாளுக்கு அப்புறம் ஹபான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா மாற்றி விட்டாங்க.
அப்பா ஆ
மாற்றினதுமே இடம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
சைட்டு சூப்பராக இருக்குது, ஒன்றும் இஷ்யூ கிடையாது.
ஓகே ஓகே
இங்கே படிச்சுட்டு வந்தால் எந்த இஷ்யூ வராது நம்மளுக்கு.
ம்
டிப்ளமோ முடிச்சுட்டு வந்தால் எந்த இஷ்யூ வராது. ஆனால் படிக்காம வராங்க பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து அவங்க மட்டும் வந்தால் மட்டும் அது மாதிரி ஆடு மேய்க்கிறது, ஒட்டை மேய்க்கிறது இப்படி அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதாவது நாலேஜ் இல்லாத பர்சன். ஓகேங்களா?
அவர் என்ன சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஐடிஐ டிப்ளமோ அந்த மாதிரி முடிச்சுட்டு நல்ல சர்டிஃபிகேட்டோட கரெக்டான ஒரு நல்ல கம்பெனிக்கு, நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனிக்கே சரி, எந்த கம்பெனி சரி வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் இப்போதான் வந்து ஒரு மாதம் ஆகுது. அண்ணா இருக்காரு, அவர் என்ன, அவரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்கண்ணா? உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலேருந்து வர்றேன். என் பேர் சரவணன்.
ம் ஓகே, இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்க?
ஏசி டெக்னீஷியன் வேலைக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சிங்கப்பூரில் வேலை பார்த்தேன்.
ஓகே, சிங்கப்பூரில் எத்தனை வருஷம் வேலை பார்த்தீங்க?
சிங்கப்பூரில் ஒரு 8 வருஷம் வேலை பார்த்தேன்.
ஓகே ஓகே, சிங்கப்பூருக்கும் இங்கேயும் எப்படி உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு?
சிங்கப்பூர் இதோட கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர் ரொம்ப பெட்ரு தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு சவுதி வந்தாச்சு.
ம்
ஓகே, வேலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே, உங்களுக்கு சில விஷயங்கள் காரணமாக, சில பிரச்சனை காரணமாக சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம்,
இருந்தாலும் ஏதோ ஓடி போயிட்டு இருக்குங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படியா?
சிங்கப்பூரில் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
வேறு கண்ட்ரிக்கு போய் பார்ப்போம் ட்ரை பண்ணி வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
இருந்தாலும் கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூர் பெட்டர் தான்.
ஓகே ஓகே ஓகே.
அடுத்த தடவை ட்ரை பண்ணணும் சிங்கப்பூருக்கு.
இப்போ நம்ம சிங்கப்பூருக்கு போனால் அதிகமாக பணம் கட்டணும், இந்த நாட்டுக்கு வர மாதிரி இருந்தால் கம்மியாக பணம் கட்டுற மாதிரி இருக்கும், அப்படிதானே?
ஆமாம், சிங்கப்பூருக்குன்னா குறைஞ்சது ஒரு 5 லட்சம் ஆயிடும்.
ஆ
சவுதினா பிரச்சனை இல்லை, ஒரு 70,000, சில பேர் 60,000 கூட கட்டி வர்றாங்க.
ம் சரி.
சவுதி கொஞ்சம் சர்வீஸ் சார்ஜ் கம்மியாக இருக்கும், சம்பளமும் கம்மியாக தான் இருக்கும்.
இருந்தாலும் பரவாயில்ல, லைஃப் ஓட்டணும்.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சவுதி அரேபியா இந்த கல்ஃப் கண்ட்ரி வரீங்கன்னா ஒரு 70,000 80,000 ஃபீஸ் கட்டு வரீங்கன்னா அதுக்கு தகுந்த சம்பளம் இருக்கும். இது சிங்கப்பூர் 5 லட்சம் கட்டு போனீங்கன்னா அதுக்கு தகுந்த சம்பளம் இருக்கும். அதனால அவர் வந்து சொல்றாரு, நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கவங்க இந்த கல்ஃப் கண்ட்ரி வராங்க, அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க, அதிகமாக பணம் கட்ட முடியும் அப்படின்னு சிங்கப்பூருக்கு போறாங்க. அவரை பற்றி சொல்லிட்டாரு. நம்ம ஒரே வீடியோல தொடர்ந்து எல்லாத்தையும் பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு அடுத்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். கடைசி அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பேசுவோம். அவர் எங்கேருந்து வர்றாரு, அவருடைய லைஃப் ஸ்டைலை பற்றி கேட்போம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
என் நேம் வந்து அப்துல். நான் வந்து திருவாரூர் மாவட்டம் அடியக்கமங்கலம்.
ம் ம்
நான் வந்து 7 வருஷமாக சவுதியில் இருக்கேன்.
ம்
துபாய் போயிருக்கேன், புருணை போயிருக்கேன், அர்மீனியா போயிருக்கேன், சவுதியும் வந்திருக்கேன்.
ம்
பல நாடு சுற்றி பார்த்துருக்கேன். அப்படியே வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு, சவுதியில் போயிட்டுருக்கு.
இப்போ வந்து இங்கே கல்ஃப் திரும்பி வந்துட்டீங்க. இது இங்கேயே பர்மனெண்ட்டாக இருக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கா, இல்லை தொடர்ந்து வேற ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு அதை பற்றி?
எனக்கு வந்து